ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை பூஜித்து சொல்ல வேண்டிய வரம் தரும் மந்திரங்கள் பார்க்கலாம். இதை சொல்ல சகல நன்மைகளும் பெறலாம், மங்களங்கள் உண்டாகும். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஆடி மாதம் சொல்ல வேண்டிய அம்மன் மந்திரம். ஓம் சக்தி மகாசக்தி, ஓம் சக்தி சிவசக்தி, ஓம் சக்தி சர்வசக்தி ஓம். ஓம் சக்தி மகாசக்தி, ஓம் சக்தி சிவசக்தி, ஓம் சக்தி சர்வசக்தி ஓம். சர்வ மங்களமும் தரும் அபிராமி அந்தாதி பாடல். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.
அருள்வாமி அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. சகல நன்மைகளும் தரவல்ல சௌந்தர்யலஹரி ஸ்லோகம். இதை சொல்ல சர்வ காரியங்களிலும் ஏற்படும் தடைகள் நீங்கும், வெற்றி கிடைக்கும். சிவசக்த்யா யுக்தோ யதி பவதி சக்தః பிரபவித்தும் ந சேதேவம் தேவோ ந கலு குஷலஸ்பந்திதுமபி அதஸ்த்வாமாராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதமகிருத புண்ணியః பிரபவதி. சிவசக்த்யா யுக்தோ யதி பவதி சக்தः பிரபவித்தும் ந சேதேவம் தேவோ ந கலு குஷலஸ்பந்திதுமபி அதஸ்த்வாமாராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதமகிருத புண்ணியః பிரபவதி. சகல சௌபாகியங்களும் தந்து நலமுடன் வாழ வைக்கும் நூத்தி எட்டு அம்மன் போற்றி. ஓம் அம்மையே போற்றி, ஓம் அம்பிகையே போற்றி, ஓம் அனுக்கிரகமாரியே போற்றி, ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றி, ஓம் அங்குசபாசம் ஏந்தியவளே போற்றி, ஓம் ஆதார சக்தியே போற்றி, ஓம் ஆதிபராசக்தியே போற்றி, ஓம் இருள் நீக்குபவளே போற்றி, ஓம் இதயம் வாழ்பவளே போற்றி, ஓம் இடரை களைவாய் போற்றி, ஓம் இஷ்ட தேவதையே போற்றி, ஓம் ஈஸ்வரித்தாயே போற்றி, ஓம் ஈடிணையிலாளே போற்றி, ஓம் ஈகை மிக்கவளே போற்றி, ஓம் உமையவளே தாயே போற்றி, ஓம் உயிர் பிச்சை தருவாய் போற்றி, ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி, ஓம் எலுமிச்சை பிரியையே போற்றி, ஓம் எட்டு திக்கும் வென்றாளே போற்றி. ஓம் ஏகாந்த முத்துமாரியே போற்றி. ஓம் ஏழையர் அன்னையே போற்றி. ஓம் ஐங்கரத்தவளே போற்றி. ஓம் ஒற்றுமை காப்பாய் போற்றி. ஓம் ஓம்கார ரூபிணியே போற்றி. ஓம் ஔடதம் ஆனவளே போற்றி. ஓம் கௌமாரித்தாயே போற்றி. ஓம் கண்ணாகத் திகழ்பவளே போற்றி. ஓம் கரை சேர்ப்பவளே போற்றி. ஓம் காக்கும் அன்னையே போற்றி. ஓம் கிள்ளை மொழியாளே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவளே போற்றி. ஓம் குங்குமநாயகியே போற்றி. ஓம் குறை தீர்ப்பவளே போற்றி. ஓம் கூடிக் குளிர்விப்பவளே போற்றி. ஓம் கை கொடுப்பவளே போற்றி. ஓம் கோலப் பசுங்கிளியே போற்றி. ஓம் சக்தி உமையவளே போற்றி. ஓம் சௌந்தரநாயகியே போற்றி. ஓம் சித்தி தருபவளே போற்றி. ஓம் சிம்மவாகினியே போற்றி. ஓம் சீரலாம் தருபவளே போற்றி. ஓம் சீதலாதேவியே போற்றி. ஓம் சூலம் ஏந்தியவளே போற்றி. ஓம் செந்தூரநாயகியே போற்றி. ஓம் செண்பகாதேவியே போற்றி. ஓம் செந்தமிழ் நாயகியே போற்றி. ஓம் சொல்லின் செல்வியே போற்றி. ஓம் சேனை தலைவியே போற்றி. ஓம் சோகம் தீர்ப்பவளே போற்றி. ஓம் தத்துவ நாயகியே போற்றி. ஓம் தர்ம தேவதையே போற்றி. ஓம் தரணி காப்பாய் போற்றி. ஓம் தத்துவ நாயகியே போற்றி. ஓம் தர்ம தேவதையே போற்றி. ஓம் தரணி காப்பாய் போற்றி. ஓம் தத்துவம் கடந்தவளே போற்றி. ஓம் தாலி பாக்யம் தருவாய் போற்றி. ஓம் தாமரை கண்ணியே போற்றி. ஓம் தீமை களைபவளே போற்றி. ஓம் துன்பம் தவிர்ப்பவளே போற்றி. ஓம் தூய்மை மிக்கவளே போற்றி. ஓம் தென்றலாய் குளிர்பவளே போற்றி. ஓம் தேசமுத்துமாரியே போற்றி. ஓம் தையல் நாயகியே போற்றி. ஓம் தொல்லை போக்குவாய் போற்றி. ஓம் தோன்றா துணையே போற்றி. ஓம் நன்மை அளிப்பவளே போற்றி. ஓம் நலமெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் நாகவடிவானவளே போற்றி. ஓம் நாத ஆதாரமே போற்றி. ஓம் நாகாபரணியே போற்றி. ஓம் நானிலம் காப்பாய் போற்றி. ஓம் நித்ய கல்யாணியே போற்றி. ஓம் நிலமாக நிறைந்தவளே போற்றி. ஓம் நீராக குளிர்ந்தவளே போற்றி. ஓம் நீதி நெறி காப்பவளே போற்றி.
ஓம் நெஞ்சம் நிறைபவளே போற்றி. ஓம் நேசம் காப்பவளே போற்றி. ஓம் பக்தர்தம் திலகமே போற்றி. ஓம் பவளவாய் கிளியே போற்றி. ஓம் பல்லுயிரின் தாயே போற்றி. ஓம் பசுபதி நாயகியே போற்றி. ஓம் பாம்புரு ஆனாய் போற்றி. ஓம் புற்றாகி நின்றவளே போற்றி. ஓம் பிச்சியாய் மணப்பவளே போற்றி. ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றி. ஓம் பிள்ளையை காப்பாய் போற்றி. ஓம் பீடை போக்குபவளே போற்றி. ஓம் பீடோபஹாரியே போற்றி. ஓம் புத்தி அருள்வாய் போற்றி. ஓம் புவனம் காப்பாய் போற்றி. ஓம் பூமாரித்தாயே போற்றி. ஓம் பூவில் உறைபவளே போற்றி. ஓம் பூஜைக்குரியவளே போற்றி. ஓம் பூக்குழியேற்பவளே போற்றி. ஓம் பூசல் ஒழிப்பவளே போற்றி. ஓம் மழை வளம் தருவாய் போற்றி. ஓம் மங்களநாயகியே போற்றி போற்றி. ஓம் மங்களநாயகியே போற்றி போற்றி. ஓம் மந்திர வடிவானவளே போற்றி. ஓம் மழலை அருள்வாய் போற்றி. ஓம் மண்ணுயிர் காப்பாய் போற்றி. ஓம் மாணிக்க வல்லியே போற்றி. ஓம் மகமாயி தாயே போற்றி. ஓம் முண்டகக் கண்ணியே போற்றி. ஓம் முத்தாலம்மையே போற்றி. ஓம் முத்துநாயகியே போற்றி. ஓம் வாழ்வருள்வாய் போற்றி. ஓம் வீரபாண்டி வாழ்பவளே போற்றி. ஓம் வேம்பில் இருப்பவளே போற்றி. ஓம் ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி. ஓம் ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி. ஓம் ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி. சுக்கிரனின் அருள் பெற சுக்கிர யோகம் உண்டாக சொல்ல வேண்டிய ஸ்லோகம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹி தனுர்ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ரः பிரச்சோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹி தனுர்ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ரः பிரச்சோதயாத். ஹிமகுந்தமிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திரப்பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். ஹிமகுந்தமிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திரப்பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கிரமின்றி வரமிக தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளிக் கொடுப்பாய் அடியார் கருளே. சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கிரமின்றி வரமிக தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளிக் கொடுப்பாய் அடியார் கருளே. அள்ளிக் கொடுப்பாய் அடியார் கருளே. அள்ளிக் கொடுப்பாய் அடியார் கருளே.